பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவரது மகனும் தலைவருமான அன்புமணி இடையே மோதல் உச்சத்தை எட்டியிருக்கிறது. திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது அடுக்கடுக்கான புகார்களையும் குடும்ப விவரங்களை வெளிப்படையாக முன்வைத்தார். இந்த சந்திப்பின் போது பாமகவில் இளைஞரணி தலைவர் பதவிக்கு முகுந்தனை நியமிக்கும் விவகாரத்தில் தாயார் மீது பாட்டிலை வீசி தாக்கினார் அன்புமணி. பாஜகவுடன் கூட்டணிக்காக தற்கொலை மிரட்டல் விடுத்தார் என்றும் ராமதாஸ் குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் பாமக இளைஞரணி தலைவர் பதவியிலிருந்து முகுந்தன் திடீரென ராஜினாமா செய்ததுடன் அன்புமணிதான் வழிகாட்டி என அறிவித்துள்ளார். இத்தகைய குழப்பமான சூழ்நிலையில் பாமகவின் மாவட்ட நிர்வாகிகளை நாளை முதல் மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார் அன்புமணி. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்தும் விவாதிக்கப்படும் எனவும் அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னர் பாமகவின் மாவட்ட பிரதிநிதிகள் ஆலோசனை கூட்டத்தை ராமதாஸ் கூட்டியிருந்தார். அந்த கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் சுமார் இருபது பேர் மட்டுமே கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.